வணக்கம். இன்னைக்கு உங்களுக்காக கதை சொல்ல வந்திருப்பது VL Ungal Saki. இன்னைக்கு நாம பார்க்க போற கதையின் பெயர் புதிய வாழ்க்கை. கதைக்குள்ள போலாமா? கோர்ட் வாசலில் கார் வந்து நின்றது. அதிலிருந்து இறங்கிய பானு அமைதியாக சுற்றி பார்த்தாள். அவள் விழிகள் யாரையோ தேடியது. அந்த கூட்டத்தில் அந்த மனிதனை காணாது அவள் முகம் சுருங்கியது. என்ன பானு, வா உள்ள போலாம் என்று அவளை கையை பிடித்து இழுத்து கொண்டு போன சுகுமாரி சற்று தூரத்தில் இருந்த ஒரு பெண்ணை பார்த்து டக்கென வேறு வழியில் செல்ல அவளின் முகம் கடுகடுத்தது. சுகுமாரியை பார்த்த அந்த பெண்ணும் முகத்தை திருப்பிக் கொண்டாள். ஆனால் அவளுக்கு பின்னால் நின்றிருந்த அந்த மனிதனை பார்த்த பானு சிலையாக நின்று அவனை கண் கொட்டாமல் பார்த்து கொண்டிருந்தாள். என்னடா பாக்குற, வா என்று அவனை பிடித்து இழுத்து கொண்டு அந்த பெண் உள்ளே செல்ல அவன் பானுவை திரும்பி பார்த்து கொண்டே சென்றான். பானுவின் கண்களில் ஒரு வருடம் முன்பு நிகழ்ந்த பழைய நினைவுகள் கண்ணீராக வெளிவந்தது. பானுவும் ராகுலும் ஒருவரை ஒருவர் காதலித்து மணந்த இளம் ஜோடிகள். இருவரும் பிஇ முடித்து ஐடி கம்பெனியில் பணிபுரிவதால் வருமானத்திற்கு ஒன்றும் குறைவில்லாமலேயே இருந்தது. ஆனால் வீட்டில் கடைக்குட்டி பெண் என்பதால் செல்லமாக வளர்ந்த பெண் பானு. படிப்பில் இருந்த கவனம் அவளுக்கு வீட்டு வேலைகளில் இல்லை. தனது தாயும் இரண்டு பெண்களை நன்கு படிக்க வைத்து சமுதாயத்தில் ஒரு பெரிய அந்தஸ்தில் வைக்க வேண்டும் என்று நினைத்து வீட்டு வேலைகளை அவர்களுக்கு பழக்காமல் இருந்ததால் பானு வீட்டு வேலைகளில் சிரத்தை இல்லாமல் வளர்ந்தாள். படிப்பு முடித்ததும் வேலையும் கிடைத்துவிட அங்கிருந்த ராகுலுடன் காதல் மலர்ந்து வீட்டில் அடம்பிடித்து கல்யாணமும் முடிந்தது. ராகுலும் வீட்டில் செல்ல பிள்ளை. அண்ணன் குமாரே கடைக்கு செல்வதும் தந்தை இல்லாத வீட்டை பொறுப்பாக பார்த்து கொள்வதும் என இருக்க அம்மா கங்கா அவனை செல்லமாகவே வளர்த்து விட்டாள். இப்படி செல்லமாகவே வளர்ந்த இருவருக்கும் இடையே திருமணம் நடக்க தனி குடித்தனம் சென்ற இருவரும் முதல் மூன்று மாதங்கள் புதிய உறவில் திளைத்துவிட அதற்கு பிறகுதான் பிரச்சனை ஆரம்பமானது. இருவருக்குமே வீட்டு வேலைகளில் பழக்கம் இல்லாததால் மிகவுமே திணறிக் கொண்டிருந்தனர். காலையில் ஒரு பாக்கெட் மாவு வாங்கி ஆளுக்கு இரண்டு தோசைகள் என ஒரு நாள் ராகுலும் ஒரு நாள் பானுவும் ஷிப்ட் போட்டு டிஃபன் தயார் செய்ய மதியம் கேன்டீனில் பொழுது சென்றுவிடும். மாலை வீட்டிற்கு வரும்போது ஹோட்டலில் ஆர்டர் கொடுத்து விடுவதும், இல்லை என்றால் ஃப்ரிட்ஜில் இருக்கும் மீதி மாவில் அதே தோசைகளை ஊற்றி விழுங்கிவிட்டு படுக்க செல்வதும் என இருந்தனர். இதற்கிடையில் அவர்கள் திருமணத்தில் முழு விருப்பம் இல்லாத கங்காவும் சுகுமாரியும் தங்கள் பிள்ளைகளுக்கு போனில் போதனைகள் வேறு செய்து கொண்டிருந்தனர். அன்று வழக்கம் போல் இரவு ஹோட்டலில் ஃப்ரைட் ரைஸ் ஆர்டர் கொடுக்க மறுநாள் காலை ஃபுட் பாய்சன் ஆகி அரை மணி நேரத்தில் ஹாஸ்பிட்டலில் இருவருக்கும் ட்ரிப்ஸ் ஏறி கொண்டிருந்தது. விஷயம் தெரிந்த சுகுமாரியும் கங்காவும் அலறிக்கொண்டு ஹாஸ்பிட்டலுக்கு வர பிரச்சனையே அங்குதான் ஆரம்பமானது. டிஸ்சார்ஜ் செய்து இருவரையும் வீட்டிற்கு அழைத்து வந்த கங்காவும் சுகுமாரியும் தங்கள் பிள்ளைகளுக்கு காதில் மந்திரங்கள் ஓதி கொண்டிருந்தனர். அன்று பானு தன் முறைக்கு காலை டிஃபன் ரெடி செய்ய கிச்சனுக்கு சென்றாள்.
ஏன் பானு, நீயே இப்பதான் ஆஸ்பத்திரியில இருந்து அழைச்சி களைச்சி வந்திருக்க, அதுக்குள்ள எதுக்கு கிச்சனுக்கு வந்துகிட்டு? இப்படி குடு, நான் டிஃபன் ரெடி பண்றேன், நீ போய் ரெஸ்ட் எடுத்துக்க என்று அவள் கையில் இருந்த கரண்டியை வாங்கினாள் சுகுமாரி. இல்லம்மா, நான் இன்னைக்கு ஆபீஸ்க்கு போனோம். என்னம்மா சொல்ற? உடம்பு ரொம்ப டல்லா இருக்கு, இன்னும் ஆகாரமே சரியா எடுக்காம இருக்க, இதுக்குள்ள எதுக்கு? இன்னும் ரெண்டு நாள் லீவ் போடக்கூடாது? மாப்பிள்ளை லீவ்ல தானே இருக்காரு, அப்புறம் என்ன, நீயும் லீவ் போட வேண்டியது தானே என்றாள். அம்மா, அவருக்கு வேற டிபார்ட்மெண்ட்ல வேலை, அவருக்கு லீவ் இருக்கு, ஆனா எனக்கு அப்படி இல்ல, நான் போயே ஆகணும் என்று சலித்து கொண்டாள் பானு. என்னவோ சரி, நீ கிளம்பு, நான் டிஃபன் ரெடி பண்ணிடுறேன் என்று கடகடவென டிஃபனை ரெடி செய்து டைனிங் டேபிள் மேல் வைத்த சுகுமாரி அங்கே சோஃபாவில் காலை ஆட்டிக்கொண்டு பேப்பர் படித்துக் கொண்டிருந்த கங்காவை பார்த்து, பாரு நல்லா வேலை அவளுக்கு தின்னுட்டு உக்காந்து பேப்பர் படிக்கிறதும் டிவி பாக்குறதுன்னு என்னவோ பெரிய மகாராணி மாதிரி. பொண்ணு கொடுத்துட்டா நாம என்ன கொத்தடிமையா? எதனா ஒரு வேலை கூட மாட செய்யுதா பாரு, இவளை இப்படியே விடக்கூடாது, இன்னைக்கு இதுக்கு ஒரு வழி பண்றேன் பாரு என்று அங்கே பெட்ரூமில் இருந்து எழுந்து வெளியில் வந்த ராகுலை பார்த்து சுகுமாரி, தம்பி இந்த துணியெல்லாம் கொஞ்சம் மிஷின்ல போட்டு மேல காய போட்டுடுங்க, அப்படியே வீட்டுல காய்கறி எதுவும் இல்ல வாங்கிட்டு வந்துடுங்க. ஆஹ் அண்ணி, நீங்க டிஃபன் சாப்பிட்டு காய்கறி கட் பண்ணி கொடுத்துட்டா நான் சமைச்சிடுறேன் என்றாள். என்னது, உங்க துணியெல்லாம் ஆம்பளை பையன் அவன் மிஷின்ல போட்டு மேல எடுத்துட்டு போய் காய போடணுமா என்று பேப்பரை பக்கத்தில் விசிறி போட்டுவிட்டு ஆவேசமாக எழுந்தாள் கங்கா. என்ன அண்ணி, செஞ்சா என்ன தப்பு? ஏன் என் பையன் செய்யணும்? பொம்பளைங்க வீட்டுல இருக்கும்போது ஆம்பளை பையன் அதுவும் மாப்பிள்ளைன்னு கூட பார்க்காம வேலை வைக்கிறீங்க. நீங்க மட்டும் காலையில எழுந்து என் பொண்ண டிஃபன் ரெடி பண்ணன்னு சொல்லல, அவளே முடியாம இப்பதான் எழுந்து நடமாடுறா, இன்னைக்கு வேலைக்கு வேற போகணும், உங்க பையன் வீட்டுல தானே இருக்காரு, செஞ்சா என்ன? என் பொண்ணு வேலைக்கு போய் சம்பாதிக்கும் போது வீட்டுல கூட மாட உங்க பையன் வேலை பார்த்தா ஒன்னும் குறைஞ்சிடாது என்றாள் சுகுமாரி முறைத்து கொண்டு. அம்மா பேசாம இருங்க, நான் துணியை காய போட்டுக்கிறேன், இதுல என்ன இருக்கு என்றான் ராகுல் கங்காவின் கைகளை பிடித்து இழுத்து கொண்டு. கையை விடுடா, என்னவோ அவங்க பொண்ணு சம்பாதிக்கிறதால நாம எல்லாரும் அவங்க கால்ல விழுந்து கிடக்கணும்னு அந்த பொம்பளை பேசும்போது நான் மட்டும் சும்மா இருக்கணுமா? பொண்ணை பெத்த இவங்களுக்கே இவ்வளவு இருக்கும்போது எனக்கு எவ்வளவு இருக்கும் என்று கங்கா கூறியதும் தனது தாயை சமாதானப்படுத்த முயற்சி செய்து கொண்டிருந்த பானுவின் முகத்தில் கோபம் கொப்பளித்தது. ராகுல், என்ன இது? உங்க அம்மா விட்டா ஓவரா பேசுறாங்க. பொண்ணை பெத்தவங்கன்னா என்ன கேவலமா? நானும் தான் படிச்சிருக்கேன், உங்களை போல சம்பாதிக்கிறேன், அப்புறம் என்ன என்றாள் சீறிக்கொண்டு. பானு, என்ன இது? அவங்கதான் ஏதோ பெரியவங்க பேசுறாங்க, விட என்றான் ராகுல் சலித்து கொண்டு.
டேய், நீ ஏன்டா அவளை போய் கெஞ்சிக்கிட்டு, ஆம்பளை பையன் ரோஷத்தோட இருக்க வேண்டாம் என்று கங்கா எகிரி குதிக்க பதிலுக்கு பானுவும் அவளது தாயும் பேச ராகுலிற்கு கோபம் வந்து அவன் பங்கிற்கு அவனும் பேச சாதாரண சண்டை முற்று போய் ஆளுக்கு ஒரு பக்கம் தனது பிள்ளைகளை அழைத்து கொண்டு செல்ல விவகாரம் விவாகரத்து வரை சென்றது. கோர்ட் அவர்களுக்கு ஒரு வருடம் கெடு தர ஆளுக்கு ஒரு திசையாக பிரிந்தனர். தனது தாய் வீட்டிற்கு வந்த பானு கோபத்தில் நாட்களை ஓட்டினாலும் போக போக அவளுக்கு ராகுலின் நினைவு வராமல் இல்லை. இதற்கு காரணம் தாய் வீட்டில் சில சம்பவங்கள் நடந்தேறி கொண்டிருந்தது. திருமணமாகி சென்ற தனது அக்கா திருநெல்வேலியில் இருந்து தனது கணவனுடன் வரும்பொழுதெல்லாம் அம்மாவும் அப்பாவும் அவர்களை தாங்குவதும் அப்பொழுதெல்லாம் அவர்கள் தன்னை ஒரு பொருட்டாக மதிக்காமல் இருப்பதும் அவளுக்கு வேதனை அளித்தது. அது மட்டுமின்றி தனது அக்கா தன் கணவருடன் வெளியில் செல்வதும் மகிழ்ச்சியாக இருப்பதையும் பார்க்க பார்க்க அவளுக்கு ராகுலின் நினைவுகள் சித்திரவதை அளித்துக் கொண்டிருந்தது. அதே போல் ராகுலின் அண்ணி கீதாவிற்கு ராகுல் மீண்டும் அங்கு வந்தது எரிச்சலை ஏற்படுத்தி கொண்டிருந்தது. இதற்கு முன் தனது மாமியார் அடிக்கடி அங்கிருக்கும் வயதான பெண்களுடன் சேர்ந்து கொண்டு காசி ராமேஸ்வரன் என டூருக்கு சென்று விடுவதால் கீதா தனது கணவர் குழந்தைகள் என நிம்மதியாக இருந்தாள். ஆனால் ராகுல் வந்ததிலிருந்து கங்காவும் அவ்வளவாக எங்கும் செல்வதில்லை. அது மட்டுமின்றி ராகுலுக்கு பிடிக்கும் என்று அது செய் இது செய் என்று மருமகளை விரட்டி கொண்டிருந்தாள். இரவு ராகுல் வர நேரமாவதால் அதுவரை விழித்திருந்து அவனுக்கு உணவு பரிமாறிவிட்டு படுக்க செல்வதும் மீண்டும் காலை ஐந்து மணிக்கு எழுந்து வேலைகளை செய்வதால் அவளுக்கு களைப்பாக இருந்தது. அந்த கோபத்தை எல்லாம் தனது பிள்ளைகளிடமே காட்டிக் கொண்டிருந்தாள். அவ்வப்போது ராகுலையும் அவள் ஜாடை மாடையாக பேசுவதை ராகுலும் கவனித்து வந்தான். தனது அண்ணனுக்காக எதையும் பெரிதாக அவன் கண்டு கொள்ளாதது போல் இருந்தாலும் அவனுக்கு மனதில் வேதனை அதிகரித்து கொண்டிருந்தது. பானுவுடன் தான் நடத்திய அந்த இன்ப நாட்கள் நினைவுக்கு வந்தது. ச்சே, நாமளும் இப்படிதான் குடும்பத்தோட இருந்தோம். பேசாம அப்படியே இருந்திருந்தா மரியாதையா வாழ்ந்திருக்கலாம். இப்படி இவங்க குடும்பத்துல என்ன இது இவங்க குடும்பம்னு நினைக்கிறோம். ஆமா, என்னதான் கூட பிறந்த அண்ணனா இருந்தாலும் எல்லாம் ஓரளவுக்கு தான். பத்து வயசுல வரைக்கும் தான் அண்ணன் தம்பி, அப்புறம் பங்காளின்னு சொல்லுவாங்க. அண்ணனாவது கூட பிறந்ததுக்காக பேசாம இருக்கலாம். ஆனா அண்ணி எங்கேயோ இருந்து வந்தவங்க, அவங்க தனியா தன்னோட குடும்பம் குழந்தை குட்டின்னு இருக்க ஆசைப்படுவாங்க. அம்மாவை பாத்துக்கிறதே பெரிய விஷயம். இதுல நாம வேற எதுக்கு இவங்களுக்கு பாரமா? என்னதான் பணம் கொடுத்தாலும் எல்லாம் வாங்கி போட்டாலும் அவங்களுக்கு அதுல திருப்தி இருக்குமா? ஒரு ஞாயிற்றுக்கிழமை லீவு நல்ல பசங்க கூட வெளியில போக வரேன்னு இருப்பாங்க. இப்ப நான் இருக்கிறதால எனக்காக சமைக்க வேண்டியதா இருக்கு. அம்மாவும் முன்ன போல டூர் அங்க இங்கன்னு எங்கேயும் போகாம இருக்காங்க.
ஆமா, நமக்கே இப்படி இருக்கே, பானு எப்படி இருப்பா? அவளுக்கு என்ன, அவங்க அம்மாவும் அப்பாவும் அவளை தாங்குவாங்க. அவளுக்கு ஒரே அக்கா தான், அவங்களும் கல்யாணம் பண்ணிட்டு திருநெல்வேலி போயிட்டாங்க. எந்த பிரச்சனையும் இருக்காது. அவங்க அம்மாவும் அப்பாவும் அவளை பாத்துக்கிற சந்தோஷத்துல என்ன சுத்தமா மறந்துட்டு இருப்பா என்று யோசித்து கொண்டே மாடியில் படுக்கச் சென்றான். நாட்கள் உருண்டோடி கொண்டிருந்தது. அன்று மாலை ஆபீஸிலிருந்து வீட்டிற்கு வந்து கொண்டிருந்த பானு உள்ளே போனை ஸ்பீக்கரில் போட்டுவிட்டு தன் மூத்த மகளுடன் பேசிக் கொண்டிருந்த சுகுமாரின் குரலை கேட்டு அசந்து நின்றாள். எதுக்குடி பானு அங்க வர வேண்டான்னு சொல்ற? குழந்தைக்கு காது கொத்துன்னு சொல்ற, அப்ப அவ வர வேண்டாமா? அவளும் ஒரு வாரம் லீவ் போட்டு வந்தா உனக்கும் கூட மாட ஒத்தாசையா இருப்பா இல்ல என்றாள் சுகுமாரி. அம்மா நீ வேற பேசாம இரு. ரெண்டு மாசம் முன்ன நாங்க அங்க வந்திருந்தப்பவே எங்க வீட்டுக்கார அவளை முறைச்சி பாக்குறதும் சிரிச்சு சிரிச்சு அவகிட்ட வழியறதுன்னு இருந்தாரு. அத பார்த்து எனக்கு வயிறு பத்திக்கிட்டு வந்தது. இதுல அவ இங்க வந்து ஒரு வாரம் இருந்தா அப்புறம் அவளுக்கு பதில் நாங்க வாழ வெட்டியாதான் உட்காரணும். அவன் என் வீட்டுக்கு வந்துடுவா. நான் யாருக்காகவும் என் புருஷனை விட்டு கொடுக்க மாட்டேன், பாத்துக்க என்று அக்கா எதிர்முனையில் கூற அதை கேட்ட பானுவிற்கு தலை சுற்றியது. சரிடி, நீ சொல்றதும் சரிதான், நானே அதை கவனிச்சேன். உன் வாழ்க்கையாவது நல்லா இருக்கட்டும். இவதான் இப்படி வந்து உக்காந்துட்டா. ஊர்ல இருக்கிறவங்களுக்கு பதில் சொல்ல முடியல. இதுல இவள வேற அங்க அனுப்பி உன் வாழ்க்கையும் கெடுக்க விரும்பல. நான் ஏதாவது சாக்கு சொல்லி அவளை இங்கே விட்டுட்டு வர பாக்குறேன் என்று போனை வைத்தாள். இதை கேட்ட பானு அதிர்ச்சியில் தட்டு தடுமாறிக்கொண்டு நிற்க முடியாமல் தடுமாற அவளை கைத்தாங்கலாக பிடித்த தனது அப்பாவை பார்த்து கதறினாள். அப்பா, அம்மா போன்ல என்று அவள் தொண்டை அடைத்து பேச்சு வராமல் தவிப்பதை பார்த்த அவளது அப்பா, எல்லாம் எனக்கு தெரியும்டா, நானும் கேட்டுக்கிட்டு தான் இருந்தேன். இதோ பாரு செல்லம், நீ படிச்ச பொண்ணு, நல்ல குணமுடையவ. அதே போலதான் ராகுலும் நல்ல பையன். அதனாலதான் நான் உங்க கல்யாணத்துக்கே சம்மதிச்சேன். ஆனா உங்க அம்மாக்கு தான் அதுல விருப்பம் இல்ல. இதோ பாரு, நீ கல்யாணம் ஆற வரைக்கும் இந்த வீட்டோட பொண்ணு, எங்க பொண்ணு, செல்லமா வளர்ந்தவ. இங்க உன் இஷ்டம் போல இருந்த. ஆனா இப்ப இது உன் வீடு இல்ல, நீ இன்னொரு வீட்டுக்கு மருமக, அதுதான் உன் வீடு. நான் அப்பவே சொன்னேன், படிப்போட சேர்த்து அம்மா கிட்ட வீட்டு வேலைங்களையும் கத்துக்கோன்னு. சொன்னா கேட்டியா? படிப்பு மட்டும் போதும், இந்த காலத்துக்கு அது இருந்தாலே எல்லாம் சமாளிச்சிடலான்னு உங்க அம்மா சொன்ன அறிவுரையில நீ மயங்கிட்ட, சோம்பேறியாவும் வளர்ந்துட்ட. ஆனா அது இப்போ உன்னை எங்க கொண்டு வந்து விட்டுருக்கு பாரு. ஆம்பளையா இருந்தாலும் சரி, பொம்பளையா இருந்தாலும் சரி, வீட்டுல வேலை செய்யறது தப்பில்ல. எல்லாருமே எல்லாமே கத்துக்கிட்டு செய்யணும். அது நம்ம வேலை, நமக்காக செய்யறது. இதுல என்ன ஆம்பளை பொம்பளை? ஏன் ஆம்பளைக்கு பசிக்காதா? நீ பாக்குற இல்ல, இவ்ளோ பேசுறாளே உங்க அம்மா, அவ உங்களுக்கு தான் இப்படி போதனை பண்றா. ஆனா வீட்டுல என்னை எந்த வேலையாவது செய்ய விடுறாளா?
அதுக்காக நான் தான் சும்மா இருக்கேனா? நானும் அவளுக்கு உதவியா இருக்கேன். அதுக்கு காரணம் அவ என்கிட்ட நடந்துக்கிற முறை. அதிகாரம் பண்ணாம பக்குவமா என்கிட்ட வேலையை வாங்கிப்பா. நாங்க பகிர்ந்து செய்யறோம். உங்க அக்கா காரி பாரு, உங்க அம்மா பேச்ச கேட்டாளா? அவ இங்க இருக்கும் போதே சமைக்க கத்துக்கிட்டா, வீட்டு வேலையெல்லாம் செய்ய பழகினா. இன்னைக்கு பாரு, அவளுக்கு புகுந்த வீட்டுல நல்ல பேரு. என்ன இருந்தாலும் தன்னோட புருஷனை விட்டு வராளா பாரு. இங்க வந்தாலும் அவர் கூட தான் வர்றா, அவரை அப்படி பாத்துக்கிறா. இப்ப உங்க அம்மா காரி அவ பேச்சு கேட்டு வாழா வெட்டியா நிக்கிற உன்னை மதிக்கிறாளா? இல்ல, தன்னோட குடும்பத்தோட அட்ஜஸ்ட் பண்ணி கௌரவமா வாழற உங்க அக்காவை மதிக்கிறாளா? அது அது இருக்கிற இடத்துல இருந்தா தாண்டா அதுக்கு மரியாதை. அம்மா அப்பா பேச்ச கேக்குறது தப்பில்ல, ஆனா அது கண்மூடித்தனமா இருக்க கூடாது. உங்க அம்மாக்கு இருக்கிற ஈகோவாலையும் உங்க மாமியார் மேல இருந்த கோபத்தாலையும் அவ உன் வாழ்க்கைன்னு கூட பார்க்காம நடந்துகிட்டா. நீயும் அவ கூட சேர்ந்து இப்படி வந்து உட்காந்துட்ட. நீ படிச்ச பொண்ணு, அன்னைக்கு நிதானமா யோசிச்சு பொறுமையா இருந்திருந்தா இந்த பிரச்சனை வந்திருக்குமா? அதுக்கப்புறம் நானும் எவ்வளவு சொல்லியும் கேட்காம உங்க அம்மா போதனையில விவாகரத்து நோட்டீஸ் வேற அனுப்புனேன். இப்ப பாரு, இன்னும் ஒரு வாரத்துல கோர்ட்ல தீர்ப்பு. இந்த நோட்டீஸ் வந்திருக்கு, என்ன பண்ண போறேன்னு நீயே யோசிச்சுக்க என்று அவள் கையில் நோட்டீஸை கொடுத்து விட்டு சென்று விட்டார். அதை பார்த்த பானு அமைதியாக அதை பிரித்து படித்தாள். ராகுலுக்கும் இதே போல் நோட்டீஸ் வர அதை பார்த்த கீதா வீட்டில் பெரிய ரகளையே செய்ய ஆரம்பித்து விட்டாள். தோ பாரு ராகுல், உனக்கு விவாகரத்தானதும் நீ உங்க அம்மாவை கூட்டிட்டு தனியா போயிடு. இங்க என்னால சமாளிக்க முடியாது. நானே ரெண்டு குழந்தைங்களை வச்சுக்கிட்டு அவங்களுக்கு படிப்பு சொல்லி கொடுத்துக்கிட்டு வீட்டுல எல்லா வேலையும் தனியா பார்த்துட்டு அல்லாடிக்கிட்டு கிடக்கேன். இதுல நீ வேற ராத்திரியில லேட்டா வர்றதும் ஒவ்வொரு நாள் வராம இருக்கிறதுன்னு இருக்க. இதனால உனக்காக சமைச்ச சாப்பாட்டை கீழே எடுத்து கொட்ட வேண்டி கிடக்கு. ஏய் கீதா, என்ன பேசுற? இது என் மூத்த பையன் வாங்கின வீடு, இதுல நாங்க இருப்போம். நீ என்ன எங்களை வெளியில போக சொல்ற என்று கங்கா எகிரினாள். அப்படியா? அப்ப நாங்க போயிடுறோம், நீங்களும் உங்க செல்ல பையனை இங்க இருந்துக்கோங்க என்றாள். என்னடா அவ பாட்டுக்கு பேசுறா, நீ இடிச்ச புலி மாதிரி நின்னுட்டு இருக்கிற என்று தனது மூத்த மகனிடம் பாய்ந்தாள் கங்கா. அம்மா, அண்ணாவை எதுவும் கேட்காதீங்க, பாவம் அவரு. அவர் என்ன பண்ணுவாரு? அண்ணி மட்டும் என்ன பண்ணுவாங்க? நானே தான் என் மரியாதையை கெடுத்துக்கிட்டேன். இன்னைக்கு இங்க கடைக்கு போறதும் என் துணியை நானே துவச்சு போட்டுக்கிறதும் காலையில காப்பி போடுறதுன்னு செய்யறேன். என் பொண்டாட்டிக்கும் இந்த மாதிரி உதவி செஞ்சிருந்தா இந்நேரம் அவளும் கோச்சிட்டு போயிருக்க மாட்டா. நானும் இப்படி வந்து அவமானப்பட்டு நின்னு இருக்க மாட்டேன். டேய் என்னடா நீ, நான் இருக்கும் போதே நீ ஏதேதோ பேசுற? இல்லம்மா, அண்ணனை பார்த்துதான் நான் கத்துக்கிட்டேன். அண்ணன் எவ்வளவு பொறுமையா அன்னிக்கும் உங்களுக்கும் நடுவுல குடும்பத்தை பக்குவமா எடுத்துட்டு போறாரு. ஆனா நான் உங்க பேச்ச கேட்டுக்கிட்டு ச்சே என்று வெளியே சென்றான்.
வாங்க, அடுத்தது நம்ம கேஸு தான் என்று வக்கீல் வந்து பானுவை அழைக்க அமைதியாக கண்களை துடைத்துக் கொண்டு உள்ளே சென்றாள் பானு. உள்ளே பானு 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 என்று மூன்று முறை அவள் பேரை சொல்லி அழைக்க அமைதியாக சென்று கூண்டில் நின்ற பானு எதிர்கூண்டில் ராகுல் நின்று கொண்டிருப்பதை பார்த்து கண்களை துடைத்துக் கொண்டாள். என்ன பானு, ராகுல், உங்க கேஸ்ல இன்னைக்கு தீர்ப்பு. உங்க ரெண்டு பேருக்கும் ஒரு வருஷம் நாங்க டைம் கொடுத்தோம். இப்போ உங்க முடிவு என்ன? இப்போ பரஸ்பரம் ரெண்டு பேரும் பிரிய விரும்புறீங்களா, இல்ல ஒன்னா சேர்ந்து வாழ ஆசைப்படுறீங்களா என்று ஜட்ஜ் கேட்க பானுவும் ராகுலும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டனர். சற்று தூரத்தில் இருந்த சுகுமாரியை பார்த்த பானுவிற்கு அன்று அவள் போனில் அக்காவுடன் பேசிய அந்த வார்த்தைகள் நினைவுக்கு வர அவள் மனது துடித்தது. அங்கே அமைதி சூழ்ந்து கொள்ள, சரி நான் தீர்ப்பு சொல்லிடுறேன் என்று கேஸ் கட்டை பிரித்த ஜட்ஜ் அதில் ஏதோ எழுதச் சென்றவர் டக்கென நிமிர்ந்து பார்த்தார். பானு விறுவிறுவென ராகுலிடம் ஓட அங்கிருந்த டேபிளில் இடித்து அவள் தடுமாறி விழச் சென்ற சமயம் அவளை டக்கென தாவி பிடித்தான் ராகுல். தீர்ப்பு எழுதச் சென்ற ஜட்ஜ் அவர்களை பார்த்து கேஸ் கட்டை சிரித்து கொண்டே மூடினார். இந்த விவாகரத்து கேஸை நான் தள்ளுபடி செய்கிறேன் என்று அவர் கூறியதும் அனைவரும் கலைந்து சென்றனர். சுகுமாரியும் கங்காவும் அதிர்ந்து நிற்க தனது மனைவி அழைத்து கொண்டு ஆனந்தமாக காரில் ஏறினான் ராகுல். அங்கிருந்த மரத்தில் இருந்து சில பூக்கள் அவர்கள் மேல்பட அதுவே அவர்கள் வாழ்க்கையை உண்மையாக புரிந்து கொண்ட புதிய வாழ்க்கைக்கு இறைவனின் அட்சதையாகியது. இத்துடன் புதிய வாழ்க்கை கதை முற்றம். உங்களுக்காக நான் எழுதின இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் நாளைக்கு வேற ஒரு சுவாரஸ்யமான கதையோட உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் இனிப்பிலே இருங்க. இப்படிக்கு VL Ungal Saki.